வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ அமெரிக்க கனவு வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க உலகத்தில். குறிப்பாக இந்தியாவில் வந்து நிறைய பேருக்கு அமெரிக்கா போய் செட்டில் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு நினைவாக வருது, அது நிறைவேறுது. சில பேருக்கு நிறைவேறது இல்லை. அந்த சில பேருக்கு நிறைவேறாமல் இருக்கிறதோடு இல்லாமல் அது ஏதாவது ஒரு பெரிய ட்ராஜடியில் முடிஞ்சிடுது, பேரழிவில் முடிஞ்சிடுது. அந்த மாதிரி நிறைய கேஸ் ஆயிருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒன்று ஆயிருக்குங்க, ஒரு 4-5 டேஸ் முன்னால். அதாவது ஒரு தாய், ஒரு 52 வயது இருக்கும் அவங்களுக்கு. அவங்களும் அவங்களுடைய மகள் அமெரிக்காவில் இருக்காங்க ஆல்ரெடி 32 வயசில். அவங்க ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க, ஒரு சாலை விபத்தில் வந்து இறந்துடுறாங்க. அதாவது அந்த அமெரிக்காவில் வந்து ஆல்ரெடி இருக்கிறவங்க அவங்க தான் அந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸ்ராவந்தின்னு அவங்க தான் பெரியவங்க. இன்னொருத்தவங்க வந்து அவங்களுடைய இளைய சகோதரி வந்து தேஜஸ்வி அப்படின்னு. அவங்களுக்கு வந்து 32 வயசாகுது. மேபி ஸ்ராவந்திக்கு 34 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க சில ஆண்டுகளாக அங்கே இருக்காங்க. அப்போ வந்து தேஜஸ்வி வந்து வீடு கட்டிருக்காங்க, புதுசாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்களுடைய தாயார் வந்து அங்கே போயிருக்காங்க. அந்த தாயார் பேர் வந்து ரமாதேவின்னு பேர். அவங்களுக்கு 50+. அவங்க வந்து சமீபத்தில் தான் போயிருக்காங்க அந்த கிரகப்பிரவேசம் அட்டன் பண்ணுறதுக்கு. அப்புறம் என்ன இருக்குன்னா, அந்த ஸ்ராவந்தின்னு சொல்கிறோம் இல்லையா, பெரிய சகோதரி, அவங்களுடைய குழந்தைக்கு ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டியோ ஏதோ ஒன்று, அதுக்கு வந்து எல்லோரும் காரில் போயிருக்காங்க. காரில் வந்து எல்லோரும் போயிருக்காங்க. அதுக்கு போன வழியில் என்னாச்சுன்னா, ஒரு பெரிய ட்ரக்கு வந்து இடிச்சிடுது. இடித்து பயங்கரமாக கண்ட்ரோல் இல்லாமல் வந்து இவங்க காரில் வந்து பயங்கரமாக மோதி இடித்து, அதில் வந்து ஸ்ராவந்தியும் சரி, சாரி இவங்க தேஜஸ்வியும் சரி, அப்புறம் ரமாதேவியும் சரி, அம்மாவும் பொண்ணும் ரெண்டு பேரும் வந்து ஆன் the ஸ்பாட்டில் வந்து காலமாயிடுறாங்க. அந்த தேஜஸ்வியோட கணவர் போயிருக்கார் கிரண்குமார்னு. அவருக்கு வந்து ஏதோ அடிபட்டிருக்கு தவிர உயிர் தப்பிச்சிட்டாரு. அதனால் இவங்க ரெண்டு பேர் தான் அதில் இருந்திருக்காங்க. அதாவது இவங்க இருந்த இடம் வந்து சிகாகோன்னு பேர் யூஎஸில். அது வந்து அமெரிக்காலே மூணாவது மிகப்பெரிய நகரம். அது நல்ல அம்சமான நகரம் தான் அது. அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராஜடி நிகழ்ந்திருக்கு. இவங்க வந்து ஆக்சுவலாக தெலுங்காரங்க, தெலுங்கானாவை சேர்ந்தவங்க. மஞ்சேரியல்னு ஒரு ஊர் இருக்குது ஆந்திராவில், ஐ மீன் தெலுங்கானாவில், சாரி, இப்போ தான் ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு ஸ்டேட் இருக்கு இல்லையா. ஸோ தெலுங்கானாவில் மஞ்சேரியல்னு ஒரு ஊர் இருக்குது. அதுவும் நல்ல ஒரு புனிதமான ஊர் தான். அங்கே வந்து அந்த லக்ஷ்மி நாராயணா சுவாமி டெம்பிள் ஒன்று இருக்குது. அதுவும் நல்ல பக்தி ஸ்ரத்தையாக எல்லோரும் அங்கே போவாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு ஊர்லேருந்து வராங்க இவங்க. ஸோ இந்த செய்தி கேட்ட உடனே அந்த ஊரில் பூரா பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சோகத்தில் மூழ்கிடுறாங்களாம்.
என்ன செய்யறதுன்னு ஏன்னா அந்த ரமாதேவியோட கணவர் அங்கே தான் இருக்கார். ஸ்டில் is there இந்த இது விக்னேஷ்னு பேர் அவருக்கு. அவர் வந்து இந்தியாவில் தான் தங்கியிருக்கார். அவர் கூட போகல போல இருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராஜடி ஆன உடனே சரி ரெண்டு பேருடைய ஈமக்கிரியையும் அமெரிக்காலே பண்ணிடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது வந்து அது ஏதோ கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல இருக்குது. பெரிய ஹேசல் நினைக்கிறேன். லாஜிஸ்டிக்ஸ் அதெல்லாம் பெரிய ஹேசலாக இருக்கும் போல இருக்குது. அதனால் அங்கேயே வந்து தகனம் பண்ணி அங்கேயே இதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தாங்க முடியாத சோகம் எல்லாருக்குமே. ஏன்னா ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க, 32 34 சம்திங். இப்போ தான் இவங்க வேறு வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க. யங்கு கப்புள் தான். இவங்களுக்கே ரெண்டு குழந்தைங்க இருக்காங்களாம் தேஜஸ்விக்கு. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க தவறி போயிட்டாங்கன்னா எவ்வளோ ஒரு பாதிப்பு உண்டாக்கும் பாருங்கள். அந்த அந்த குழந்தைகளுக்கும் சரி, அவர் கணவருக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி. பெற்றோர்களே ஒரு பெற்றோர் போயிட்டாங்க, தந்தையாருக்கும் எப்படி தாங்க முடியும்? மனைவியும் போயிட்டாங்க, டாட்டரும் போயிட்டாங்கன்னா அவரால் எப்படி தான் தாங்க முடியும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுது. ஏன்னா இதெல்லாம் எவ்வளோ ஒரு கனவோடு போயிருப்பாங்க அவங்க. ஆனால் இந்த மாதிரி எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க. பட் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, அமெரிக்கா லைஃபுங்கிறது வந்து ஒரு சேஃபான ஒரு வாழ்க்கை கிடையாது. ஏன்னா அங்கெல்லாம் லாரிஸ் வந்து கண்ணாபின்னான்னு ஸ்பீடில் போவாங்க, கண்ணு மண்ணு தெரியாமல் ஓட்டும். ஏன்னா லாரி அடிபட்டதுன்னா காரோ இல்லை மோட்டார் பைக்கோ எதுவோ அதுக்கு தான் பாதிப்பு அதிகம். லாரி வந்து பெரிய வெஹிக்கிள் அது, அதனால் அந்த டிரைவருக்கு எதுவும் பாதிப்பு உண்டாகாது அநேகமாக. ஸோ இந்த மாதிரி சின்ன காரில் போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு தான் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். அந்த மாதிரி தான் முடிஞ்சிருக்கு இப்போ இவங்களுக்கும். இந்த மாதிரி ட்ராஜடி வேறு எந்த விதத்துலலாம் வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டில் போயிடுறாங்க. அப்புறம் வந்து ஏதாவது வன்முறை சம்பவம் நடக்கிறது. திடீர்னு வந்து துப்பாக்கி எடுத்துன்னு வருவான் யாராவது, வந்து சுட்டுட்டு போயிடுவான். கேஷை கொடு அப்படிமா, கொடுக்கலன்னா சுட்டுட்டு போயிடுவான். இல்லை கத்தியால் குத்திடுவான். இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் அங்கே ரொம்ப ஒரு சர்வ சகஜமாக நடக்கும். ஏன்னா கன் கல்ச்சர் வந்து அங்கே யார் வேணால் கடைக்கு போய் ஒரு பிஸ்கெட் பேக்கெட் வாங்குற மாதிரி ஒரு கன்று வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ சுலபமாக இருக்கும் அங்கே. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு 5-6 பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆந்திராலேருந்து போனவங்க தான், தெலுங்குக்காரங்க தான். அவங்களுக்கு இந்த நிகழ்வு வந்திருக்கு. இது என்ன ஒரு பேட்டர்ன்னு தெரியல நமக்கு. ஏன்னா அமெரிக்காவில் ஒரு 12 லட்சத்துக்கு மேலே இருக்காங்க தெலுங்குக்காரங்க ஆல் ஓவர் அமெரிக்கா. ஆனால் இந்த மாதிரி அவங்களே வந்து குறி வச்சு பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. பட் அவங்க தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் வந்து மாட்டிட்டு உயிர் இழக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் அப்படின்னு ஒருத்தர், அவரும் வந்து ஏதோ சுட்டு கொன்னுட்டாங்க யாரோ வந்து.
பெட்ரோல் பம்பில் ஒர்க் பண்ணியிருக்கார் போல இருக்கு அவர். அந்த யாரோ ஒரு கருப்பின மக்கள் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷெராஸ் முகமது அப்படின்னு ஒருத்தர், அவரும் தெலுங்கானா தான் அவரும். அவருக்கும் அங்கே ஏதோ ஒரு இந்த மாதிரி கத்தி குத்தோ ஏதோ சம்திங் ஆகி அவர் உயிர் இழந்துடுறாரு. அதே மாதிரி நிறைய பேர், இப்போ தாசரி கோபிகிருஷ்ணான்னு ஒருத்தர், அவருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பிரணீதா ரெட்டி அப்படின்னு பேர், அவருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கு. அவரும் அவருடைய மகன், சிறு வயது மகன் தான், 4 வயசோ 5 வயசோ தான். அவங்க 2 பேரையும் வந்து இந்த மாதிரி கொலை பண்ணிட்டாங்க யாரோ, அந்த மாதிரி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் இன்னொருத்தருக்கு வந்து அந்த சந்திரமௌலி நாகமல்லையா அப்படின்னு அவருக்கு தான் அந்த சொல்கிறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்குது, கழுத்தையே வெட்டிட்டாங்க, வெட்டி பிஹெட் பண்ணிட்டாங்க, பண்ணி அந்த மாதிரி கொலை பண்ணி ஒரு கியூபா நாட்டு, அவரும் வந்து இமிகிரண்ட் தான் போல இருக்குது. ஏதோ ஒரு சிறிய பிரச்சனையில் வந்து வாக்குவாதம் முத்தி போய் அவர் இந்த மாதிரி பண்ணிட்டார். ஸோ இதெல்லாம் நினைக்கும்போது அதாவது அவங்க எவ்வளோ கனவோடு போயிருப்பாங்க, என்னெல்லாம் பிளான் பண்ணியிருப்பாங்க, அங்கே போய் வேலைக்கு சேரலாம், படிக்கலாம், அவங்க ஃபேமிலி செட்டப் பண்ணலாம், வீடு வாங்கலாம், குழந்தைங்களை வந்து நல்ல ஸ்கூலில் எஜுகேஷன் கொடுக்கலாம், இப்படிலாம் பிளான் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நடக்காமல் போய் இந்த மாதிரி அவங்களே வந்து உயிர் இழக்கிற நிலைமைக்கு வருதுங்கிறது வந்து யாராலுமே அதை ஒத்துக்க முடியாதுங்க. அந்த அரசாங்கம் தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா அங்கே வந்து டோட்டல் டெமோக்ரஸி, அங்கே கன் கல்ச்சர் இருக்குது, ரவுடிசம் இருக்குது, லிபரல் ஆட்டிடியூடு எல்லாத்துக்கும். அதனால் ஒரு சுய கண்ட்ரோலே கிடையாது, ஒரு சுய கட்டுப்பாடு கிடையாது யாருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் ஏற்படுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களுக்கு வந்து நம்மளுடைய ஆறுதல் தான் தெரிவிக்க முடியும். ஸோ கடவுள் தான் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மனசை கொடுக்கணும், இதெல்லாம் தாங்கிக்கக்கூடிய சக்தியை கொடுக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.